Paruthi Veeran, Ram போன்ற வெற்றி படங்களை இயக்கி வரும் தேசிய விருது பெற்றவருமான மக்களின் போராளியான இயக்குனர் அமீர், இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவான வடசென்னை திரைப்படத்தில் ராஜன் கதாபாத்திரத்தில் நடித்து மக்களின் பேராதரவை பெற்ற இயக்குனர் அமீர்.
ஜனம் ரொம்ப டென்ஷன் ஆச்சு. இந்த போலீஸு, ஏசி, டிசி அதெல்லாம் பார்க்காது, துணியை உருவிட்டு ஓட விட்டுரும்.
தவுளுண்டு இருந்துக்கிட்டு யார்கிட்ட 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 வந்து பேசுறேன்? நான் யார் தெரியுமா?
டவுலுண்டு ஆங்கர் தான்டா அவ்வளோ பெரிய கப்பலே நிறுத்துது.
உயிர் தமிழுக்கு என்ற திரைப்படத்தில் முழு கதாநாயகனாக அறிமுகமாகி பட்டையை கிளப்பியிருக்கிறார் இயக்குனர் அமீர். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதியாக வந்து இன்றைய அரசியலை காமெடியாக கலந்து கொடுத்திருக்கிறார் அறிமுக இயக்குனர் ஆதம் பாவா.
ஒரு எலெக்ஷன் வரும் பொழுதும் இந்த மக்கள்லாம் தனக்கான ஒரு தலைவன் வந்துட மாட்டானா, தனக்குன்னு ஏதாவது செஞ்சிட மாட்டானான்னு அவங்க நெஞ்சத்தில் ஏக்கமும் பரிதவிப்பும் இருந்துக்கிட்டே இருக்கு.
அதுக்கு
உனக்கு பதிலாக இந்த எலெக்ஷனில் நானே நின்று அந்த கடுமையான பணியை செஞ்சிடலான்னு இருக்கேன்.
ஓட்டு போடுறவள அரசியலுக்கு வரணும்னு நினைச்சா அப்புறம் எதுக்கு கட்சி, தலைமை, செயற்குழு, பொதுக்குழு?
உங்களுக்கு தாங்க என்ன தெரியாது, எம்ஜிஆர் பாண்டினா ஊருக்கே தெரியும்.
என்னது?
சரி, நான்லாம் சிஎம் ஆனேன்னு வச்சுக்கவேன், தலைவர் எம்ஜிஆர் பாணியில் இந்த உள்ளாட்சி தேர்தலே நடத்த விடாமல் பண்ணிவிடுவேன்.
வலுவான ஆதாரம் இருக்கிறதாவும் உங்க அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிட்டதாவும் வெளியே பேசிக்கிறாங்களே சார்.
<laughs> துப்பாக்கி துணை கொண்டு என்னை துளைத்தாலும், துணிந்து விட்ட என் கழுத்தை தூக்கிலிட்டாலும், பீரங்கியால் என் நெஞ்சை பிளந்து போட்டாலும், பிரியமுள்ள என் தமிழை என் உடலில் இருந்து உயிரிலிருந்து பிரிக்க முடியாது. பிரிக்க நினைப்பவர்கள் உயிர் பிழைக்க முடியாது, உயிர் பிழைக்கவே முடியாது.
இந்த தேர்தலில் மட்டும் அவன் ஜெயிச்சா அரசியல் நம்மளோட நிரந்தர எதிரி அவனா தாண்டா இருப்பான்.
டேய், நான் என்ன உன்ன மாதிரி டேபிள் கீழே காலில் விழுந்து பதவிக்கு வந்தவன் நினைச்சியா? மக்களோட மக்களை களத்தில் நின்று ஜெயிச்சு வந்தவன்.
தமிழ் சினிமாவின் அடுத்த சிவகார்த்திகேயன் என்று மக்களால் பாராட்டப்படும் கவின் கதாநாயகனாக நடித்த எலன் இயக்கிய திரைப்படம் தான் STAR.
தனது அப்பாவின் சினிமா வாழ்க்கையும் தனது அப்பத்தாவின் கனவை கதைக்களமாக்கி சினிமா துறையில் STAR ஆவதற்காக தன் வாழ்க்கையை தொலைக்கும் இளைஞர்களின் வாழ்க்கையை தன் கண் முன் நிறுத்தியிருக்கிறார் இயக்குனர் எலன். இனிமையான பாடல்களையும் அற்புதமான பின்னணி இசைக்கோர்வையும் கொடுத்திருக்கிறார் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா.
நான் தொலைத்தேன் என் கண்களில் இல்லை கனவே.
நான் உன்னை விட்டுட்டு போயிருக்க கூடாது. இந்த உலகத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்சது நீ மட்டும்தான். நீ இல்லாம நான் எப்படி?
நெக்ஸ்ட்.
நீ உடனே வேலைக்கு போய் இதெல்லாம் எங்களுக்கு செய்யின்னு சொல்லல. நிலையான வருமானம் இல்லாம நாங்க கஷ்டப்படுற மாதிரி நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
இங்கே கற்றுக்கிறது கூட காசு தேவையா இருக்குல்ல சார். தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டுட்டோமோன்னு தோணுது சார். இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க சார், நான் நல்லா பண்ணுவேன் சார். அப்பா எல்லாரும் முன்னாடியும் அசிங்கமாக ஆயிடுச்சுப்பா.
மீரா ஏன்டா உன்னை விட்டு போனா? சொல்றா, ஏன் விட்டு போனா?
அவனுக்கு என்ன பிடிக்கலடா. நான் ஒண்ணுமே இல்லாதவன் என்ன விட்டுட்டு போயிட்டான்.
அப்பா என்கிட்ட காசு இல்லைப்பா. காசு இல்லை சார். மா காசு இருக்குமா?
நம்ம எல்லாரையும் ஏதோ ஒண்ணு பிடிச்சு இழுக்கத்தான் செய்யும். நாம தான் அதை உதைச்சு தள்ளிட்டு மேல வரணும்.
STAR படத்தை குறித்து மக்களோட கருத்து என்னன்னு பார்க்கலாமா?
நான் star star movie star movie பார்த்தேன். Kavin நடிப்பு ஃபஸ்ட்டு இது டாடா படத்தோட இந்த படத்தை நல்லா ஆக்டிங் படத்து கவின். என்ன தாண்டி சொல்ல அடுத்து சூப்பர் ஸ்டார் சொல்லுவோம் சொல்லலாம் அந்த மாதிரி இது படம்.
மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான் தானே கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்டா.
அப்பா சென்டிமெண்ட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு எமோஷன் சீன் ஓவராகுது. நிறைய பேர் அழுதுட்டாங்க படத்தை பார்த்துட்டு.
ஓ மீசிய மறந்துடணும், நீ மட்டும் உன் மீசிய மறைச்சிட்ட நீ ஜெயிச்சிடலாம்.
படம் நல்லா இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் படம் நல்லா இருக்குது. கேமராவில் வெற்றிமாறன் ஒரு சீன் வராரு, வெற்றிமாறன் மியூசிக் யுவன் கம்போஸ் சொல்லவே தேவையில்லை. இவனுக்காக வந்து பாட்டு எல்லா பாட்டும் இட்டு படத்தில்.
திருவழி பாதையில் காத்திருந்தேன், இந்த தாமதம் ஏனோ நிலவே.
இல்லை சார், ரெண்டு படம் பார்த்துட்டு ப்ரீவியஸ் ரெண்டு படம் நான் ஆக்சுவலாக பார்த்துருக்கேன். அது நல்லாயிருக்கும், பிடிச்சி தான் வந்தோம். அந்த இது இப்போ இல்லை. டிஃப்ரெண்ட்டாக ஒரு படத்தில் நிறையா விஷயம் வந்து விஷுவலாக டிஃப்ரெண்ட் இருக்கும். டைலாக்ஸு நல்லா ஃபோர்ஸான டைலாக்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக இது கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது படத்தில். ஒரே ஒரு ப்ளஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னா ஒரு வில்லன் கேரக்டர் சுஜித் அவர் வந்து ஒரு சைக்கா ஒரு நல்லா இருக்கார், பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக எல்லாமே எல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே லேக்காக இருக்குது. செகண்ட் ஹாஃபில் தான் கதை எடுத்தா சூடு பிடிக்கும்னு பார்த்தா நமக்கு எல்லாமே ரிவீல் ஆகிடுது. ஆக்சுவலாக எல்லாமே தெரிஞ்சிருது, இதுதான் நடக்க போகுது, இதுக்கப்புறம் இதுதான் சொல்லிட்டு அப்படியே ஒரு ஃப்ளாட்டாக இருக்குது. ஆக்சுவலாக
படம் சூப்பராக இருந்துச்சு, எல்லாரும் மஸ்ட் வந்து பார்க்கணும். லேகிங் லைட்டாக இருக்குது, எல்லாரும் மாதிரி இருக்கும். ஆனால் பின்னாடி அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் பண்ணிக்கிறாங்க பர்ஃபெக்டாக. லேகுன்னு யோசிக்காதீங்க, மேட்சிங் பர்ஃபெக்டாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ட்விஸ்ட்டு மஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா பார்க்குற மாதிரி இருக்க ட்விஸ்ட்டு இதெல்லாம். ஸோ வாங்க பாருங்க. அதுவும் கவின் ப்ரோவோட ஆக்டிங்.
இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க சார், நான் நல்லா பண்ணுவேன் சார். அப்பா எல்லாரும் முன்னாடியும் அசிங்கமாக ஆயிடுச்சுப்பா.
நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
பா அது படம் சூப்பராக எடுத்துரு. எதுக்காகனா ரியாலிட்டியில் இருக்க ப்ரொஃபஷனல் எப்படி ஹிட் ஆகணுமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கு, மாசாக இருக்கு. யுவன் சங்கர் ராஜா பற்றி நமக்கு தெரியாதா? அதுவும் கூஸ் பம்ப்ஸ் வரும், கூஸ் பம்ப்ஸ் பா அப்படியே போகும்போது அப்படியே ஏறுது. அதுவும் அந்த அந்த குழந்தை இது பண்ணும்போது அந்த ட்விஸ்ட்டு பா அது மாஸ். அப்பா சினிமாலாம் சூப்பராக இருந்துச்சு.
வேண்டாம்,
நீ எல்லாம் ஜெயிக்கவே மாட்டே.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப கனெக்டாக இருந்தது. ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. செட்டில்டாக ரொம்ப மெச்சூர் ஆக்டிங்காக இருந்தது. அது பார்க்குறப்போ டாடா ஆக்சுவலி ஒரு ஃபாதர் அந்த காலேஜில் ஃபாதர்லேருந்து ஒரு மேனாக இதுவாகிற டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும்ல, அந்த மாதிரி இதில் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒரு இது இருக்குது. அது ரொம்ப பார்க்குறப்போ நல்லா இருக்குது. அந்த லவ் ட்ராக் மேபி கொஞ்சம் அது கொஞ்சம் போர் அடிக்கிற போர் அடிக்க சொல்ல முடியாது, அது அது சிங்க் ஆகலை.
போயிருக்கக்கூடாது. இந்த உலகத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்சது நீ மட்டும்தான். நீ இல்லாமல் நான் எப்படி
நெக்ஸ்ட்.
படம் நல்லா இருந்ததுங்க. ஸோ என்ன எதிர்பார்த்தோமோ அதை விட இன்னும் அதிகமான ஒரு கிரெடிட்டில் வந்திருக்கு படம். ஸோ சூப்பராகவும் இருக்குது. கவின் சாரோட ஆக்டிங் சூப்பராக இருக்குது. ஸோ அவர் வந்து இதுக்கு முன்னாடி டாடா படத்தில் கொடுத்த ஆக்டிங்கோட இது அல்டிமேட்டாக கொடுத்துருக்காரு. ஸோ சூப்பராகவும் வந்திருக்கு படம். ஸோ கிளைமேக்ஸ் வந்து இங்கே இந்த படத்தில் வந்த கிளைமேக்ஸு ஸோ எப்போவுமே வந்து எந்த படத்துலையும் நம்ம இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கிளைமேக்ஸு. கண்டிப்பாக வந்து கிரெடிட்டாக ஆகிருக்கு. ஸோ படத்தில் மியூசிக் வந்து பிஜிஎம் பிச்சு எடுத்துட்டாரு நம்ம யுவன் சங்கர் ராஜா. ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு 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 பாயிண்ட்டுக்கும் ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கும் பிஜிஎம் வந்து சூப்பராக இருக்குது.
போனா சொல்றா, ஏன் விட்டு போனா?
அவளுக்கு என்ன பிடிக்கலடா. நான் ஒண்ணுமே இல்லாதவன் என்ன விட்டுட்டு போயிட்டான்.
இல்லை, டாடா படம் வந்து அது வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவருடைய வாழ்க்கையை பற்றி வெளியே நம்ம என்ன பண்ணோம், லாஸ்ட் ஃபைனல் சீன் வரைக்கும் நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அவர் ஒரு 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 இதுலேயும் நம்ம வந்து அவர் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்காரு. ஸோ அது மாதிரி தான் நம்ம மைண்ட்லேயே நெகட்டிவாக விழுந்துட்டே இருக்கும். பட் ஆனால் ஃபைனலாக நம்ம கிளைமேக்ஸ் பார்க்கும்போது தான் அந்த ட்விஸ்டே நம்மளுக்கு காத்துட்ருக்கு. ஸோ டேரக்டர் அங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது சாட்டிஸ்ஃபையாக வெளியே போகிற மாதிரி பண்ண வச்சிருக்காரு. ஸோ டாடா படம் டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. ஸோ ஸோ இதுவும் அதுவும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஸோ லேக் ஆன மாதிரி செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. பட் ஆனால் அது ஃபைனலில் ஸோ கிளைமேக்ஸில் பர்ஃபெக்டாக கொண்டு வந்துட்டார். அந்த ஃபீல் இல்லாமல் கொண்டு வந்துட்டார் டேரக்டர்.
செகண்ட் ஹீரோயின் நான் வந்து பேசிகிட்டே தான் இருக்கேன் இப்போ வரைக்கும். ஸோ செம்ம பிச்சுட்டாங்க. ஸோ அவங்களோட ஆக்டிங் சூப்பராக இருந்ததுங்க உண்மையிலே. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிச்சு எடுத்துட்டாங்க second heroine. So first heroine வந்து ஸோ ஃபஸ்ட்டு வந்ததால் என்னவோ என்னன்னு தெரியல, பட் ஆனால் செகண்ட் ஹீரோயினோட ஆக்டிங் வந்து பெஸ்ட்டு.
தாமதம் ஏனோ நிலவே, தலையணை தூக்கத்தை நான் தொலைத்தேன் என் கண்களில் இல்லை.
கவின் சாரோட நடிப்பு எப்படி இருக்கு?
அமேசிங்.
மியூசிக்
யுவான் சொல்லவே தேவையில்லையே.
இந்த படத்துக்கு அப்புறம் கவின் சாரோட லெவல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
டாப்ல தான் போகும்.
அப்படிங்களா? நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நல்லா இருக்கு, எல்லாரும் பாருங்க.
ஃபேமிலியோட சேர்ந்து பார்க்கலாமா?
ஆ, கண்டிப்பா.
ஸ்டார் ஸ்டார் தான். எப்படி எல்லாமே லைஃப் பேஸ் பண்ணி தான் அது. ஃபேஷன் ஃபேஷனாக எல்லாருக்கும் இருக்கும்ல ஒன்று, அது அதை பேஸ் பண்ணி தான். ஸோ அதனால் எல்லோரும் வந்து பார்க்கலாம். ஆக்டிங் வந்து சூப்பர் தான், அது குறைலாம் சொல்ல முடியாது, சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
தம்பியை பயங்கரமா ரெடி பண்ணிருக்கீங்களே, பிச்சுதான் சார்.
டேய், உன் மனசுல என்ன பெரிய ஹீரோன்னாப்பா?
லாலோட ஆக்டிங், அவங்க அப்பா கேரக்டர்ல நடிச்சிருக்காரு, அவரோட ஆக்டிங் எப்படி?
ஆ, சூப்பராக பண்ணியிருந்தார்.
அப்பா சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ஆ, அவர் அப்பாவோட கேரக்டர் வைஸும் அங்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க.
எங்களுக்கு செய்யின்னு சொல்லல, நிலையான வருமானம் இல்லாம நாங்க கஷ்டப்படுற மாதிரி நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
எல்லாரும் எல்லாருக்குமே அங்கே மெயின் ரோல் தான் அது. எல்லாருக்குமே பாதி பாதி ரோல்லாம் கொடு கொடுக்கலாங்க.
யுவன் யுவன் சார் எப்படி பண்ணுவாங்க?
ஆ, அவர் நார்மலாகவே பிஜிஎம்ஸ் எல்லாமே மியூசிக்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணுவார். இந்த படத்துலையும் சூப்பராக இருந்தது. காமெடின்லாம் அங்கே சொல்ல முடியாது, ஃபுல்லாகவே எமோஷ்னல் தான். ஸோ எல்லாம் எல் ஹோல் மூவியும் சூப்பர் தான்.